ஓடிவா ஐயா, தேனே கண்ணே நீ ஓடிவா ஐயா, பக்தர்கள் பஜனைக்கு ஆடிவா ஐயா, பக்தர்கள் பஜனைக்கு ஆடிவா ஐயா, இல்லாமல் கையிலிருந்து ஓடிவா ஐயப்பா, பந்தல குமாரனே ஆடிவா ஐயப்பா, பந்தல அரசனே ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா ஓடிவா ராஜா, ஓடிவா ஐயப்பா ஓடிவா ராஜா. பக்தர்கள்
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி,
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி,
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி,
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி.
பதினெட்டாம் படி இறங்கி ஓடிவா ஐயப்பா,
பதினெட்டாம் படி இறங்கி ஓடிவா ஐயப்பா,
பதினெட்டாம் படி இறங்கி ஓடிவா சாமி,
ஓடிவா ஐயப்பா,
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி,
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி. சபரி பீட எல்லாம் தாண்டி ஓடிவா ஐயப்பா, சபரி பீட எல்லாம் தாண்டி ஓடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி, ஓடிவா ஐயப்பா ஓடிவா தேவா, நீலிமலை ஏற்றத்துல ஓடிவா ஐயப்பா, நீலிமலை ஏற்றத்துல ஆடிவா ஐயப்பா, ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி, ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி. பக்தர்கள் பூஜைக்கு ஓடிவா ஐயப்பா, பக்தர்கள் பூஜைக்கு ஓடிவா ஐயப்பா, பம்பா நதி குளிச்சு புட்டு ஓடிவா ஐயப்பா, பம்பா நதி குளிச்சு புட்டு ஓடிவா ஐயப்பா, சிறியான எத்தங்கிட்ட ஓடிவா ஐயப்பா, பெரியான வட்டங்கிட்ட ஓடிவா ஐயப்பா, கரிமலை ஏக்கத்துல ஆடிவா ஐயப்பா, கரிமலை ஏக்கத்துல ஆடிவா ஐயப்பா, கரிமலை ஏற்றத்துல ஓடிவா ஐயப்பா, கருப்பசாமி கூட வாங்க சேர்த்து வா ஐயப்பா, கருப்பசாமி கூட வாங்க நேரத்தில் முரணி ஓடி வா ஐயப்பா, இஞ்சிப்பாறை கோட்டை விட்டு ஓடி வா ஐயப்பா, குடும்பத்தை கோட்டை விட்டு ஆடி வா ஐயப்பா, ஐதமலை ஏக்கத்துல ஆடி வா ஐயப்பா, ஐதமலை ஏற்றத்துல ஓடி வா ஐயப்பா, ஐதான் நதியில குடிச்சு வா ஐயப்பா, தலைக்கட்டு ஈஸ்வரனை கூட்டு வா ஐயப்பா, தலைக்கட்டு ஈஸ்வரனை கூட்டு வா ஐயப்பா, ஐதாநதி தங்கடந்து ஓடி வா ஐயப்பா, பட்டுதுள்ளும் பேரூலே ஆடி வா ஐயப்பா, பட்டுதுள்ளும் பேரூலே ஆடி வா ஐயப்பா, எரிமேலி எல்லை விட்டு ஓடி வா ஐயப்பா, எரிமேலி எல்லை விட்டு ஓடி வா ஐயப்பா, கேரளா எல்லை விட்டு ஆடி வா ஐயப்பா, தமிழ்நாட்டு எல்லையில பாண்டி வரார் ஐயப்பா, தமிழ்நாட்டு எல்லையில பாண்டி வரார் ஐயப்பா, திருக்கோளூர் தான் கடந்து ஓடி வரார் ஐயப்பா, பக்தர்கள் பக்தர்கள் ஐந்து மலை தாண்டி வந்து ஓடி வரார் ஐயப்பா, பற்பூர் எல்லையில ஓடி வரார் ஐயப்பா, பற்பூர் எல்லையில ஓடி வரார் ஐயப்பா, பக்தர்கள் பட்டணிக்கு ஓடி வரார் ஐயப்பா, கிழக்கு மூட்டை பட்டணிக்கு ஆடி வரார் ஐயப்பா, பற்பூர் எல்லையில ஓடி வரார் ஐயப்பா, ஓடி வந்த ஐயப்பன் தான் முடியில கலந்துட்டார், வேண்டு வரம் தந்துட்டார், பக்தர்களை மாட்டிட்டார், வேண்டு வரம் தந்துட்டார், பக்தர்களை மாட்டிட்டார். சாமிமார்கள் கண்டிப்பாக குருசாமி மார்களையும் எல்லாரையும் காத்துலட்சி கேளுங்க ஐயப்பா சாமியே.